எங்கள் மாணவருக்கு மாடு சிறப்பு. எங்களுடைய
ஓகே, டைம் ஸ்டார்ட். அப்ப விளையாடுங்க. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில் அழைப்பதற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கண்டாரம்பட்டி காவல் நிலையத்தினுடைய காவல் ஆய்வாளர் அம்மா அவர்களை வருக வருக என அன்போடு இருக்கின்றார். தற்சமயம் இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுருதின் அவர்களது வெடி காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி வெளி விரட்டு ஆட்ட நாயகர் அழகுராஜா காலை வீரமாக
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில் அழைப்பினை வருகை சிறப்பித்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கண்டாரம்பட்டி காவல் நிலையத்தினுடைய காவல் ஆய்வாளர் அவர்கள் வருக வருக அன்போடு இருக்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் கணேஷ் காஸ்.
இப்போது எங்கள் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் ஊர் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றோம். உங்கள் வருகை எங்களுக்கு பெருமை அம்மா. உங்களுடைய உதவி என்றைக்கு எங்களுக்கு தேவை. ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அந்த காரணங்களுக்கு ஓரமா எந்திரிச்சு போங்க. அந்த காரணங்களுக்கு பரிசு ஓரமா எந்திரிச்சு போங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிரேமா டிராவல்ஸ் கோயம்புத்தூர் சசிகுமார் சார் 201. திருப்பத்தூர் கனிகாஸ் சகுமார் அவர்கள் சார்பாக 1 301 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தெற்கூருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம்
சாத்தரசன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுருதின் அவரது வெடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் சாத்தரசன்பட்டி கூத்தாடி என்ற துறையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமணி நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தானும் விரதம் இருந்து திண்ணையில் படுத்துறங்கி வந்தார் 9 வீரர்களா பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்தார் ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வேலனிப்பட்டி சேர்ந்த பிரபு நினைவாக 1 2 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வேலனிப்பட்டி பிரபு நினைவாக 1 2 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த குவிந்த வட்டமுள்ளன. விழா குழுவின் சார்பாக 1 2 5001. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக AR Vinodkumar நினைவாக வேலங்குடி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனைவி விட்டு நினையாத அன்பு நண்பர்கள் சார்பாக 1 2 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த குவிந்த வந்துள்ளன. விழா குழுவின் சார்பாக 1 2 5001. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுதியின் அவரது வெடிகாலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிறது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவக்க சிவக்க பிறந்த சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சாத்தரசன் பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா காலை நினைவாக கூட்டாளி என்ற துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா எஸ் வேலங்குடி மண்ணிலே ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு நண்பர்கள் மற்றும் மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுருதி அவரது வெடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வேலங்குடியினுடைய மண்ணின் மைந்தர் தாத்தாவின் சார்பாக 1 2 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த குவிந்த வந்தவுள்ளன. விழா குழுவின் சார்பாக 1 2 5001. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூரை சேர்ந்த பகுதியின் அவரது வெடிகாலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலையை எப்படியும் முடித்த நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தான்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலங்குடி மண்ணின் மைந்தர் அருள், வேலங்குடி மண்ணின் மைந்தர் தோனி, திருப்பத்தூர் மண்ணின் மைந்தர் தீபக், வேலங்குடி மண்ணின் மைந்தர் கரீம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக காரி கால நினைவாக S Velangudi C Sathyaseelan C Santhosh அவர்கள் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக வேலங்குடி காரி கால நினைவாக எம் சிதம்பரம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. வேலங்குடி மண்ணின் மைந்தர் எஸ் வேலங்குடி காரி கால நினைவாக மண்ணின் மைந்தர் மாரி சிதம்பரம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுருதீன் அவரது வெடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியன் இயங்கினார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக சாத்தாயம்மன் துணையோடு சாத்தரசன்பட்டி VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டம் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாளியம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வாங்க. அப்ப முன்னாடி இருக்கிறவங்க ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு ஒட்டி வாங்க.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது திருப்பத்தூர் ஒன்றியமா கல்லல் ஒன்றியமா? தெக்கூருக்கா சாத்தரசன்பட்டிக்கா?
தியாகு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் தியாகுவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலங்குடியினுடைய மண்ணின் மைந்த தாத்தா லிப் சார்பாக 1 2 201 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணமுள்ளன. இறுதி சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூரை சேர்ந்த பகருதீன் அவர்கள் இடிகாலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக கூத்தாடி அம்மன் துணையோடு சாத்தரசன்பட்டி பிஜேபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி செல்வாங்க. அப்ப முன்னாடி மாடு வருகிறார்.
கொஞ்சம் தள்ளிக்கங்க. மாடுபிடி வீரர்கள் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. சூப்பரா விளையாடுறாங்க. மாடு சூப்பரா விளையாடுது, மாடுபிடி வீரர்களும் சூப்பரா விளையாடுறாங்க.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய ஐந்து மரபர் நாடு தெக்கூர் பகுருதீன் அவரது வெடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் கல்லல் ஒன்றியம் வெளி விரட்டு ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக கூத்தாயம்மன் துணையோடு சாத்தரசன்பட்டி VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா ஆடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றன.
சிறப்பு மிக்க வீரர்களா,
காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றன.
தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்ட கம்பீரமான தோற்றத்தோடு அடையாளத்தை தொடக்கூடாது, அடையாளத்தை தொடக்கூடாது, நெத்தியில் அடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு வேலங்குடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு சாம்பிராணி வாசகர் துணையோடு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் 5 நிலை மறவர் நாடு தெற்கூரை சேர்ந்த பகுதியினரது வெடிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் பிடித்த நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். கல்லல் ஒன்றியம் சாத்தரசன்பட்டி சேர்ந்த கூத்தாடி அம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது திருப்பத்தூர் ஒன்றியமா கல்லல் ஒன்றியமா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வர்ணனையாளரை பாராட்டி பொன்னமராவதி சுதா மட்டன் ஸ்டால் உரிமையாளர் எஸ் வேலங்குடி, அருண் மட்டன் ஸ்டால் உரிமையாளர் இருவரும் இணைந்த வர்ணனையாளரை பாராட்டி 501 சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள். வர்ணனையாளர்கள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வர்ணனையாளரை பாராட்டி பொன்னமராவதி சுதா மட்டன் ஸ்டால் உரிமையாளர் எஸ் வேலங்குடி, அருண் மட்டன் ஸ்டால் உரிமையாளர் சார்பாக வர்ணனையாளருக்கு 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ் ராஜ்கவுர் மட்டன் ஸ்டால் சார்பாக 1 2 201 பரிசு.
வர்ணனையாளரை பாராட்டி அகிலன் மட்டன் ஸ்டால் உரிமையாளர் எஸ் வேலங்குடி மண்ணின் மைந்தர் சுதா மட்டன் ஸ்டால் உரிமையாளர் பொன்னமராவதி மண்ணின் மைந்தர் சார்பாக வர்ணனையாளருக்கு 501 சிறப்பு பரிசு. கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுருதீன் அவரது வெடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக கூத்தாய் என்ற துணையோடு சாத்தரசன்பட்டி VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை
இறுதி சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்ட கம்பீரமான தோற்றத்தோட
தம்பி ஒரு நாள் கை தூக்காதீங்க, கை தூக்கிட்டு ரைட்டு. மற்றவங்க உட்காருங்க, சம்சுட மற்றவங்க உட்காருங்க, சம்சுட உட்காருங்க, கீழே உட்காருங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூரை சேர்ந்த பகரின் அவரது வெடிகாலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை.
இந்த காலை இன்றைய களம் முதல் முதலாக அறிமுகம் செய்யப்பட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுருதீன் அவரது வெடி காலை இந்த களம்தான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு. சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தெக்கூர் பகுருதீன் அவரது வெடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். வர்ணனையாளரை பாராட்டி அகிலன் மட்டன் ஸ்டால் உரிமையாளர் எஸ் வேலங்குடி சுதா மட்டன் ஸ்டால் உரிமையாளர் பொன்னமராவதி சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வேலங்குடியினுடைய மண்ணின் மைந்தர் தாத்தாலின் சார்பாக 1 2 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வந்தமுள்ளன. மேலும் சிறப்பு பரிசாக வேலங்குடியை சேர்ந்த AR Vinodkumar நினைவாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனிதை விட்டு மறையாத அன்பு நண்பர்கள் சார்பாக 1 2 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வந்தவுள்ளன. விழா கமிட்டியின் சார்பாக 1 2 5001. அத்தனையும் வெல்ல போவது திருப்பத்தூர் ஒன்றியமா கல்லல் ஒன்றியமா?
கடைசி 4 நிமிடம். Last for 4 minutes. Sivaganga மாவட்டம் தெக்கூர் 5 வெள்ளை பரவர் நாடு தெக்கூர் பகுருதீன் அவரது வெடி அறிமுக காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை பிடித்தே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கே பெருமை சேர்க்கிறார். வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக கூத்தாடி அம்மன் துணையோடு சாத்தரசன்பட்டி பிஜேபி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்தார். 9 வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா இல்லை கல்லல் ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோரான கைதட்டா. சிவகங்கை மாவட்டம் 5 வெள்ளை பரவநாடு.
மாட்டை விட்டுருங்க, அப்ப மாட்டை விட்டுருங்க தம்பி. அந்த 3ஆம் நம்பர் மட்டும் இங்க வந்து பாரு தம்பி. இந்த 3ஆம் நம்பர்.